Tamilnadu இல் மிக பழமையான அரண்மனைகளில் ஒன்று உடையார் பாளையம் அரண்மனை. இது அறுநூறு ஆண்டுகள் பழமையானது. முப்பது ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்த இந்த அரண்மனைக்குள் சுமார் அறுபது அறைகள் இருக்கிறது. இந்த அரண்மனை சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர், அதாவது ஆயிரத்து ஐநூறுகளில் கட்டப்பட்டதென்றும் இதை கட்டியவர் சின்ன நல்லப்ப உடையவர் என்றும் கூறுகிறார்கள். இவர் தனது அரண்மனையை கட்டிய பின் அரண்மனையைச் சுற்றி பல கிராமங்களை உருவாக்கியிருக்கிறார் என்றும் அதனாலேயே உடையார் பாளையம் உருவானதாக வரலாறு கூறுகிறது. இடிபாடுகளில் பெல்ஜியன் படிந்த கண்ணாடி சுவரோவியங்கள், ஐரோப்பிய சரவிளக்குகள், அசாதாரணமான பெரிய மர தளபாடங்கள், அலமாரிகள், ஒரு பெரிய ரோல் மேசை, கவர்ச்சியான மற்றும் பழமையான பீங்கான் துண்டுகள், பல்லக்குகள் ஆகியவை அடங்கும். அவை பல ஆண்டுகளாக தூசி மற்றும் புறக்கணிப்புகளால் மூடப்பட்டிருக்கின்றன. மேலும் பல சரவிளக்குகள், படங்கள், சிற்பங்கள், கலைப்படைப்புகள் அனைத்தும் பல ஆண்டுகளாக புறக்கணிப்பட்ட நிலையில் உள்ளன. அளவிலும் உயரத்திலும் மதுரை திருமலை நாயக்கர் மஹாலை ஒத்திருக்கும் இந்த அரண்மனை பல தசாப்தங்களாக புறக்கணிக்கப்பட்ட போதிலும் இது இன்னும் அதன் அழகை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இன்னும் சில ஆண்டுகள் உயிர் வாழும். அதை பாதுகாக்கும் முயற்சி இல்லாவிட்டால் மறைந்து போகலாம். மேற்கூரைகள் பழுதடைந்து புறா வாவுவால்களின் புகலிடமாக மாறியுள்ளன. லக்ஷ்மி விலாசம் மோசமான நிலையில் இருப்பதால் அதற்குள் நுழைய வேண்டாம் என்று பார்வையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்றும் இந்த அரண்மனையில் வேல் கம்பு, அம்பாரி, பல்லக்கு போன்றவை பத்திரமாக உள்ளது. இவர்களின் வழிவந்த ஜமீன்களின் கண்காணிப்பில் அரண்மனையானது இருந்தாலும் அவர்களிடம் போதுமான நிதி வசதி இல்லாததால் இந்த அரண்மனையானது இன்று சிதலமுற்ற நிலையில் காணப்படுகிறது. இதில் எஞ்சி நிற்கும் கட்டிடத்தை அரசு பொறுப்பேற்று இதை பாதுகாக்க வேண்டும் என்று வரலாறை விரும்பும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.